Hello friends, welcome to Jeevanya's kitchen. Friends, இன்றைக்கி நம்ம அரிசி ஊற வச்சு அரைக்கணும் அப்படிங்கிற டென்ஷன் இல்லாமல் ரொம்ப ரொம்ப சிம்பிளான முறையில் நல்லா சாஃப்டான டேஸ்டியான பன் தோசை எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறாங்க. சட்டுன்னு ஒரு 15லேருந்து 20 நிமிஷத்துக்குள்ளே செஞ்சு முடிச்சிடலாம். டேஸ்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். சிம்பிளாக ஒரு தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டாலே போதுங்க. இது எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஜீவன்யாஸ் கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் இந்த ரெசிபிக்கு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுட்டு அதில் 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் இதில் அரை டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இது எல்லாமே செவக்கிற அளவுக்கு வறுத்து விடுங்க. பாருங்கள், கடுகு நல்லா பொரிஞ்சு பருப்பு எல்லாமே நல்லா செவந்து வந்திருக்கு. இப்போ இது கூட கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதையும் ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. அடுத்ததாக இதில் மீடியம் சைஸில் 2 வெங்காயம் பொடியாக நறுக்கினது, 2 பச்சை மிளகாய் பொடியாக நறுக்கினது, கொஞ்சமாக பொடியாக நறுக்கின கருவேப்பிலை, 1 டீஸ்பூன் துருவின இஞ்சி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஸ்டவ்வை மிதமான தீயிலேயே வச்சுட்டு இஞ்சியோட பச்சை வாசனை போயிட்டு வெங்காயம் சாஃப்டாகிற அளவுக்கு இதை நல்லா வதக்கி விடுங்க. பாருங்கள், வெங்காயம் நல்லா சாஃப்டாக வதங்கி வந்திருக்கு. இஞ்சியோட பச்சை வாசனை முழுமையாக போயிடுச்சு. இப்போ இது கூட ஒரு கையளவுக்கு பொடியை நறுக்கின மல்லி இலையை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் இதை நல்லா கலந்து கொடுங்க. அந்த இலை எல்லாமே நல்லா சுருண்டு வர அளவுக்கு கலந்து விட்டால் போதும். அவ்வளோதான். பாருங்கள், நம்ம சேர்த்த மல்லி இலை எல்லாமே நல்லா சுருண்டு வதங்கி வந்திருக்கு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே வைங்க. இது நல்லா ஆறட்டும். இப்போ பன் தோசைக்கு மாவு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சர் ஜார் எடுத்துகிட்டு அதில் 1 கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கோங்க. வறுத்த ரவை, வறுக்காத ரவை எது வேணாலும் சேர்த்துக்கலாங்க. இது கூடவே அரை கப் அளவுக்கு தயிர், அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துருங்க. உங்களால் எவ்வளோ நைஸாக அரைக்க முடியுமோ அந்தளவுக்கு நைஸாக அரைச்சிக்கோங்க. பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத்தாக அரைப்பட்டு வந்திருக்குன்னு. இப்போது அரைச்ச மாவை அப்படியே ஒரு பவுலில் சேர்த்துக்கோங்க. கூடவே மிக்சர் ஜாரில் அரை கப் அளவுக்கு தண்ணி விட்டு அலசி அதையும் இது கூட சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக இதில் நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சுருக்கோம் இல்லைங்களா மசாலா, அது எல்லாத்தையும் அப்படியே இதில் சேர்த்துக்கோங்க. முழுமையாக ஆறுனதுக்கு அப்புறமா சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக இதில் தேவையான அளவு உப்பு, நான் 3/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. ரொம்ப தண்ணியாட்டம் இருக்கக்கூடாதுங்க மாவு. தோசை மாவு பக்குவத்துக்கு கரைச்சிக்கோங்க. ரவை ஊறி வரும்போது நமக்கு கரெக்டான பக்குவத்துக்கு வந்துடும். பாருங்கள், இந்த திக்னஸ்க்கு கரைச்சி எடுத்திங்கன்னா சரியாக இருக்குங்க. நம்ம இதில் ரவை சேர்த்துருக்குறோம் இல்லைங்களா, அதனால் இதை கொஞ்ச நேரத்துக்கு நம்ம ஊற வைக்கணும். இதை ஒரு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே வச்சுடுங்க. மாவு கொஞ்சம் ஊறி வரட்டும். பாருங்கள், 10 நிமிஷம் போல் ஆயிருக்கு. ரவை நல்லா ஊறிடுச்சு. முன்னை விட இப்போ பாருங்கள், மாவு நல்லா திக்காகி வந்திருக்கு. நம்ம குழிப்பணியாரத்துக்கு மாவு கரைப்போம் இல்லைங்களா, அந்த திக்னஸ் சரியாக இருக்கும்.
இப்போ இதில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு சமையல் சோடா சேர்த்துக்கோங்க. ரொம்ப அதிகமாக சேர்க்க வேண்டாம். கூடவே 1 டேபிள் ஸ்பூன் தண்ணியும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை பொறுமையாக ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. நம்ம இதை இன்ஸ்டண்ட்டாக செய்கிறதுனால சமையல் சோடா சேர்த்தா தான் தோசை நமக்கு நல்லா சாஃப்டாக இருக்குங்க. ஒருவேளை சமையல் சோடா சேர்க்காம தோசை செய்கிறீங்க அப்படின்னா தோசை கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். ஆனால் டேஸ்ட்டில் எந்த மாற்றமும் இருக்காது, ஒரே மாதிரியாக தான் இருக்கும். அதனால் உங்களுக்கு சமையல் சோடா வேண்டாம்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இப்போ இதை சுட்டெடுக்க ஸ்டவ்வில் ஒரு ஆப்பக்கல் வச்சுட்டு அதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் ஆப்பக்கல் தான் யூஸ் பண்ணணுங்கிறது இல்லைங்க. குழியாக இருக்கக்கூடிய ஏதாவது பாத்திரமோ இல்லை பேன் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் ஒரு 2 கரண்டி அளவுக்கு மாவு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது சைடில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுருங்க. எண்ணெய் விட்டதுக்கப்புறமா இதை மூடி போட்டுட்டு ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 3லேருந்து 4 நிமிஷத்துக்கு அப்படியே வைங்க. நல்லா வெந்து வரட்டும். பாருங்கள், ஒரு 3 நிமிஷம் போல் ஆயிருக்கு. இப்போ இதை திறந்து பார்த்துருவோம். நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள், நிறம் மாறி வந்திருக்கு. இப்போ இதை இன்னொரு பக்கத்துக்கு திருப்பி போட்டுருங்க. திருப்பி போட்டுட்டு திரும்பவும் லோ ஃப்ளேம்லேயே ஒரு 2 நிமிஷத்துக்கு வேக விடுங்க. இது முழுக்க முழுக்க லோ ஃப்ளேம்லேயே வேகணுங்க. அப்போ தான் நல்லா வெந்து வரும். இப்போ 2 நிமிஷம் இருக்கட்டும். பாருங்கள், 2 நிமிஷம் போல் ஆயிடுச்சு. 2 பக்கமும் நமக்கு நல்லா வெந்து வந்திருக்குங்க. நீங்கள் ஹை ஃப்ளேமில் மீடியம் ஃப்ளேம்லலாம் வச்சிங்கன்னா உள்ளே வேகாமல் மாவு மாவாக அப்படியே இருந்துடும். அதனால் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதை நல்லா சுட்டு எடுத்துக்கோங்க. 2 பக்கமும் நல்லா வெந்து இந்த மாதிரி செவந்ததுக்கப்புறமா இதை எடுத்துருங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப சிம்பிளான முறையில் நமக்கு ரவா பன் தோசை ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப ரொம்ப சாஃப்டாக ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஜீவன்யாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உடனுக்குடனே உங்களுக்கு வரும். Thank you.